ஏய்,
என்னடா வர சொல்லிருக்க?
உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் மைமா.
சரி சீக்கிரம் சொல்லு. நான் அஞ்சு நிமிஷத்துல கனகாவை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துடுறேன்னு அம்மா கிட்ட போய் சொல்லிட்டு வந்திருக்கேன்.
உனக்காக ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னது? ஐ, தேங்காய் பர்பி.
உனக்கு பிடிக்கும் தான் வாங்கிட்டு வந்தேன். மைமா, உன் வீட்டில் எப்போ வந்து பொண்ணு கேட்கட்டும்?
அதுக்கெல்லாம் இன்னும் நிறைய டைம் இருக்கு. நீ பொறுமையா வந்து கேளு. சரி நான் கிளம்பட்டா, டைம் ஆயிடுச்சு. பாய்.
மைமா, உனக்காக இன்னொன்னு வச்சிருக்கேன்.
ம், என்னது? எலுந்த வடை.
மைமா, எங்க அம்மா எனக்கு இந்த வருஷத்துல கல்யாணம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்க மைமா.
அதெல்லாம் நீ ஏதாவது பேசி சமாளி.
ஐயோ, நான் சொல்ல வரதே புரிஞ்சுக்க மாட்டேன் இந்த மரமண்டை.
சரி நான் கிளம்புறேன்.
இவளை இப்படியே விடக்கூடாது. மைமா,
என்னாச்சு?
உனக்காக இன்னொன்னும் கொண்டு வந்திருக்க மைமா.
என்னது? என்னடா டிஃபன் பாக்ஸ்ல கொண்டு வந்திருக்க?
மீன் குழம்பும் மீன் வறுவலும் இருக்கு.
எனக்கு ரொம்ப பிடிக்குமாச்சே.
இதுதான் எங்க அம்மா சமைச்சதாச்சே.
ஆ, வாசனை ஆள தூக்குது. நான் வீட்டுக்கு போய் சீக்கிரம் சாப்பிடுறேன்.
மைமா மைமா, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஆச்சுன்னு வச்சுக்கேன், எங்க அம்மா இந்த மாதிரி நிறைய விதவிதமா சமைச்சு போடுவாங்க.
ம்.
அப்புறம்
அப்புறம் சாப்பிட வேற என்ன வச்சிருக்க? குடு குடு குடு.
ஏய் சோத்து மூட்டை, எப்ப பார்த்தாலும் சாப்பிடுறதுல இருப்பியா? உன்னை போய் லவ் பண்ண பாரு, அப்படி மூஞ்சில குத்துனா என்ன செருப்பு கைட்டு அடிக்கணும். போடி.
சாப்பிட தரான்னு தானே கேட்டேன், அதுக்கு போய் இப்படி கோச்சுக்கிட்டு போறான் லூசு பையன். மீன் குழம்பு.
இன்னைக்கு இவளை விடவே கூடாது. மாய்மா, யார் கூட டெக்ஸ்ட் பண்ணிட்டு இருக்க?
என்ன? என் பெஸ்டி நிர்மல்டா.
நேத்து நைட்டும் அவன் கூட தான் டெக்ஸ்ட் பண்ணிருக்கா. இன்னைக்கு அவளை விடவே கூடாது. இவளை எப்படி பிடிக்கிறது?
என்னடா யோசிச்சுட்டு இருக்க?
நேத்து நைட் எத்தனை மணிக்கு தூங்க போறேன்னு சொன்னேன் என்கிட்ட?
நைன் ஓ கிளாக்.
வாட்ஸ்அப்ல ஏன் ஒரு மணி வரைக்கும் ஆன்லைன்ல இருந்த?
ஆ, அது
அத நான் சொல்லட்டா? உன் பெஸ்ட் நிர்மல் கூட டெக்ஸ்ட் பண்ணிருந்த, ஆமாவா இல்லையா?
இல்லடா.
இல்லன்னா ஏன் வாட்ஸ்அப் ஆன்லைன்ல இருந்த? பதில் சொல்லு. ஏன் நீ சொல்ல மாட்ட, இது சொல்லும்.
ஏ
எல்லா சாட்டையும் டெலீட் பண்ணி வச்சிருக்க. ஆஹா, கண்டுபிடிச்சிருவான்னு.
ச்சீ, நீ இப்படி டாக்ஸிக்கா இருப்ப நான் எதிர்பார்க்கவே இல்ல.
ஓ,
நைட்டு பசிச்சுதேன்னு யூடியூப் பார்த்து சமைச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கு போய் என்ன நீ இப்படி சந்தேகப்பட்டல்ல?
யூடியூப் பார்த்து சமைச்சு சாப்பிட்டு இருந்தியா? ஐயோ, அவசரப்பட்டு பேசிட்டேனே. மைமா, I am so sorry மைமா.
ச்சீ போடா, பிரேக்கப்.
ஏ பிரேக்கப்பா? ஏ மைமா மைமா, இங்க பாரு, உனக்காக ஒண்ணு வச்சிருக்கேன்.
என்ன?
ஆ ஆ வாங்கிக்க.
இனிமே இப்படி சந்தேகப்படக்கூடாது, சரியா?
ஓகே.
இத புடி.
நல்ல வேலை நூறு ரூபாயில முடிஞ்சது, இல்லைன்னா ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிருக்கும். உன்னை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கு தெரியாதா?